மக்களவைத் தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டை திமுக சுமூகமாக நிறைவு செய்துள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 10 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும் நிலையில் 21 தொகுதிகளில் திமுக நேரடியாக களம் காண்கிறது.
மக்களவைத் தேர்தலுக்கான தேதி அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அதற்கான பணிகளை திமுக விரைவுபடுத்தியுள்ளது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் மார்க்சிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகளை ஒதுக்கி ஏற்கனவே ஒப்பந்தம் கையெழுத்தானது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் என தலா 1 தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்து ஒப்பந்தம் கையெழுத்தானது. மதிமுகவுக்கும் ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சிக்கான தொகுதி பங்கீட்டையும் திமுக சுமூகமாக நிறைவு செய்துள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் 9 தொகுதிகள், புதுச்சேரியில் 1 என காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் தொகுதி பங்கீட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். அப்போது காங்கிரஸ் பொதுச் செயலாளர்கள் KC Venugopal, Mukul Wasnik, மேலிட பொறுப்பாளர் அஜய் ஆகியோர் உடனிருந்தனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய தேசிய காங்கிரசிற்கும் இன்று தொகுதி உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. பாண்டிச்சேரி உட்பட 10 தொகுதிகளை இந்திய தேசிய காங்கிரசிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுக்கியிருக்கிறது. 39 தமிழ்நாட்டிலும் புதுவையில் ஒன்றும் 40 தொகுதியும் நாங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம்.
The way in which the union government is attacking opposition states, we are all aware of that. The pride of Tamil Nadu, we know that. Every day, Modi and the government is trying to attack the pride of Tamil Nadu. Therefore, it is an important thing to fight against this divisive, anti-people, anti-poor government which is ruling in the country.
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக 21 தொகுதிகளில் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. ஏற்கனவே திமுக சார்பில் போட்டியிட விரும்புபவர்களிடம் விருப்ப மனுக்கள் பெறப்பட்டுள்ள நிலையில் இன்று வேட்பாளருக்கான நேர்காணல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணி ஒருங்கிணைப்பில் முக்கிய பங்காற்றிய மு.க. ஸ்டாலின் தற்போது தமிழ்நாடு, புதுச்சேரியில் இந்தியா கூட்டணியின் தொகுதி பங்கீட்டை சுமூகமாக நிறைவு செய்திருப்பதால் திமுக மற்றும் அதன் தோழமை கட்சி நிர்வாகிகள் உற்சாகமடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.